ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நல்லவராய் இருக்கிறார். அவருடைய கிருபை என்றும் உள்ளதாகவே இருக்கிறது. ஆம், இந்த நாளிலும் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாம் தேவனை ஏற்றுக்கொண்டவர்கள் தேவனுக்கு உரியவர்களாகவும் தேவனை பிரதிபலிக்கிறவர்களாகவும் வாழ வேண்டியது மிகவும் முக்கியமாயிருக்கிறது. அன்றைக்கு யோவான் ஸ்நானகன் ஆண்டவரிடத்தில் இல்லாவிட்டால் தன்னிடத்திலே ஞானஸ்நானம் பெற வந்தவர்களை பார்த்து யோவான் ஸ்நானகன் சொன்னான், நீங்கள் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள் என்று சொன்னார். வெறுமையாய் மனம் திரும்புங்கள் என்று வார்த்தையை மட்டும் பேசவில்லை, மனம் திரும்புதலுக்குரிய கனிகளை கொடுங்கள் என்று சொன்னார். இதைத்தான் அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதுகிற போது சொல்லுகிறார், நீங்கள் கிறிஸ்துவை உங்கள் உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு நீங்கள் புதிதாக்கப்பட்டது உண்டானால், புதிய மனுஷனாய் மாறினது உண்டானால் பழைய மனுஷர்களை தர களைந்து போடுங்கள் என்று சொல்லுகிறார். உங்கள் உள்ளத்திலே புதிதானவர்களாக மாறினது உண்டானால் உங்கள் பழைய சுபாவங்களை இல்லாவிட்டால் பழைய வாழ்க்கையின் முறைமைகளை உங்களை அங்கே நீங்கள் பழைய மனுஷனை களைந்து போடுங்கள். அதனாலே நீங்கள் அங்கே மற்றவர்களோடு கூட பேசும் போதும் நடந்து கொள்ளுகிற போதும் அங்கே எப்படி நடக்க வேண்டும் என்று சொல்லி எபேசியர் புஸ்தகத்திலே அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். எபேசியர் புஸ்தகம் நான்காவது அதிகாரத்துல பவுலப்போஸ்தலர் சொல்லுகிற போது சொல்லுகிறார், முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலால் சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள். ஆதலால் நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் உண்மையை பேசுங்கள். உண்மையை பேசுகிற நேரத்தில் நீங்கள் பொய்களை களைந்து போடுங்கள். நீங்கள் பொய்களை களைந்து போடுகிறதோடு நின்று விடாமல் உண்மையை பேசுங்கள். சில வேளையில நான் என்னுடைய வாழ்க்கையில மனம் திரும்பி விட்டேன், நான் விக்கிரக ஆராதனையை விட்டு மனம் திரும்பி விட்டேன். சில வேளைகளிலே குடிவரிகளை விட்டு மனம் திரும்பி விட்டேன். வேசித்தனங்கள் விபச்சாரங்களை விட்டு மனம் திரும்பி விட்டேன். இல்லாவிட்டால் கொலை கொள்ளைகள் அருவருப்பான காரியங்களை விட்டு மனம் திரும்பி விட்டேன் என்று சொல்லிக்கொண்டு நாம் அப்படியே மனம் திரும்புதலோடு இராமல் நாம் மனம் திரும்பினதின் மாற்றத்தை எப்படி பேசுகிறோம்? சில வேளைகளிலே நான் இப்பொழுது பொய் பேசுவது இல்லை, ஆனால் உண்மையை பேசாமல் இருப்பது தவறல்லவா? அதைத்தான் பவுல் சொல்லுகிற போது சொல்லுகிறார், நீங்கள் பொய்களை களைந்து ஒருவரோடு ஒருவர் உண்மையை பேசுங்கள் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாங்கள் மனம் திரும்புதலுக்குரிய கனிகளை கொடுங்கள். நம்முடைய வாழ்க்கையின் மாற்றம் எப்படி தெரியும்? நம்முடைய வாழ்க்கையின் முறைமைகளிலே தெரியும். ஒரு மரத்தை எப்படி அறிய முடியும்? கனிகளால் அறிய முடியும். நாம் கொடுக்கும் கனிகள் எப்படி? மாம்சத்தின் கனிகளை ஒரு காலத்தில் கொடுத்தோம். கோபங்கள், வைராக்கியங்கள், கசப்புகள், அங்கே அருவருப்பான காரியங்கள், காமவிகாரங்கள், இந்த மாதிரி காரியங்களிலே வாழ்ந்து கொண்டிருந்த நாங்கள் இப்பொழுது எங்களுடைய ஆவிக்குரிய கனிகள் என்ன? அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய சாந்தம், பொறுமை, இச்சையடக்கம். ஆகவே இப்படிப்பட்ட கனிகளை நாம் கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. ஆகவே தான் எனக்கு அருமையானவர்களே, நாம் மனம் திரும்பி விட்டோம் என்றதோடு நின்று விடாமல் நம்முடைய மனம் திரும்புதலின் மாற்றம், நம்முடைய மனம் திரும்புதலின் அங்கே திருப்பத்தை உலகம் அறிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. ஆகவேதான் எங்கள் வாழ்க்கையில மனம் திரும்புதலின் கனிகளை கொடுக்க நாம் பழகுவோம். இன்றைக்கு நாம் எப்படிப்பட்ட கனிகளை கொடுக்கிறோம்? மாமிசத்தின் கனிகளிலேயே இன்னும் ஜீவிக்கிறோமா, இல்லாவிட்டால் ஆவிக்குரிய கனிகளை கொடுக்கிறோமா என்பதை சற்று சிந்திப்போம். ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, நானும் மனம் திரும்பினதோடு நின்று விடாமல் ஆண்டவரே மனம் திரும்புதலுக்குரிய கனிகளை கொடுக்க என் வாழ்க்கையின் மாற்றத்தை உலகம் கண்டு தேவனை மகிமைப்படுத்த உதவி செய்யும் என்று கேட்போம். கர்த்தர் உதவி செய்வாராக. பிதாவே, இந்த நேரத்தில் உமக்கு நன்றி. இந்த ஆண்டவரே செய்தியின் மூலமாக நாங்கள் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுக்க உதவி செய்யும். பழைய மனுஷனை களைந்து புதிய மனுஷனை தரித்து கொண்டவளாகவும் ஆண்டவரே நாங்கள் பொய்களை களைந்து மற்றவர்களோடு உண்மையை பேசுகளாகவும் தேவன் மாற்றும். எங்களுடைய ஆண்டவரே கோபங்கள், கசப்புகள், வைராக்கியங்களை மாற்றி அன்பையும் சமாதானத்தையும் ஆண்டவரே ஒருமைப்பாட்டையும் ஐக்கியத்தையும் தேவன் கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். தேவன் தாமே தொடர்ந்து வழிநடத்தி ஆசீர்வதிக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கருமையானவர்களே, மனம் திரும்புதலுக்குரிய கனிகளை கொடுங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. God bless you.